வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தஞ்சாவூர் அந்த கரந்தையை தாண்டி கோடியம்மன் கோயில், அதாவது வெண்ணாற்றங்கரைக்குள்ளே ஏதாவது நிறைய பிளா ஏதாவது வீடு கட்டுற மாதிரி பிளாட்டுகள் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குங்க. அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் இந்த பாதாள சாக்கடை வசதியோட பிளாட்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு அளவுகள் பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு சதுரடி, ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி, மூவாயிரம் சதுரடி என்ன ஒரு நாலஞ்சு பிளாட் வந்திருக்குங்க இந்த லொக்கேஷனில். இல்லை பாதாள சாக்கடையோட வருங்க. விலை எல்லாமே ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் வருங்க இந்த லொக்கேஷனில். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த மாநகராட்சி எல்லைக்குள்ளே வர்றதுனால பார்த்திங்கன்னா ஒரு மெ மெயினான ஹைவே எல்லாமே பார்த்திங்கன்னா இங்கேருந்து நான் உங்களுக்கு போர்ட்லேயே காட்டியிருப்பேன். அடுத்த இதுக்கு இதை தாண்டோன்னு கரந்தை வருங்க. கரந்தை தாண்டினா கொடிமரத்து மூலைங்க. இந்த சைடு வந்து பள்ளியகராரங்க. நல்ல ஒரு மெயினான இடங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு ஒரு வீடு வந்து ஒரு மூணு வீடு சேர்ந்த மாதிரி ஒரு தொண்ணூத்தஞ்சு லட்சத்துக்கு வந்திருக்குங்க. ஒரு நிறைய பேர் அந்த வாடகை வர மாதிரி சொத்து இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அந்த இதுவும் வந்திருக்குது. விருப்பப்படுறவங்க நேரில் வாங்க, காட்டுறோம். அந்த பிளாட் நம்பரு அதெல்லாம் எங்கே இருக்குது என்னங்கிறதெல்லாம் நீங்கள் நேரில் வாங்க. நேரில் வந்தோன்னே பார்க்கலாம். எந்த விவரமாக இருந்தாலும் நேரில் வாங்க, வரவங்களுக்கு காட்டுவோம். மற்ற விஷயங்களை நேரில் பேசிக்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.